எல்லா டைமுமே ஒவ்வொரு எரா வரும். அப்படிதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு வருஷம் ஃபுல்லாக பார்த்தோம்னா ஒன்லி ஃபேமிலி மூவிஸாக ரிலீஸ் ஆகும். அப்படி ஒரு எரா வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்தது டிவோஷனல் செக்டார்ஸ் வந்துருச்சு. ஏன்னா இப்படி ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கும். ஃபுல்லாக பார்த்தோம்னா ஒரு பேய் படங்களாக வந்துக்கிட்டு இருக்கும். அடுத்தது அப்படியே ஃபுல்லாக ஃபேமிலி படங்களாக வரும். அப்புறம் ஃபுல்லாக லவ் படங்களாக வரும். இதுக்கப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் டிவோஷனல் டச் இருக்கக்கூடிய படங்கள் தான் வரும் அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. ஏன்னா ஹனுமன் அப்படின்ற ஒரு படம் வந்துருந்துச்சு, அதுவே நம்ம எல்லாரையும் பயங்கரமாக மிரள வச்சுது. இப்போ ரிலீஸ் ஆன மகா அவதார் நரசிம்மா அப்படின்ற படம் கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வசூல். சரி, அதையும் தாண்டி அடுத்ததான் மிரை அப்படின்ற படம் தேஜஸ் ராஜாவுடைய நடிப்பில் இப்போ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இது இல்லாமல் வாயுபுத்ரா அப்படின்ற ஒரு படம் த்ரீ டி எடுத்துட்டு இருக்காங்க. ஹனுமானுடைய சாகசங்களை சொல்ற மாதிரியான ஒரு படம். இந்த படம் அடுத்த தசராக்கு ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ராமாயணத்துடைய பெரிய பட்ஜெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படமும் உருவாகிட்டு இருக்கு. இதுல ரன்பீர், சாய் பல்லவி, யஷ் அப்படின்னு நிறைய பேர் நடிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த படமும் பெரிய பட்ஜெட்ல உருவாகிட்டு இருக்கு. அண்ட் கூடவே டிவோஷனல் டச் இருக்கக்கூடிய படங்கள் மட்டும்தான் இதுக்கப்புறமா வரப்போகுது அப்படின்ற மாதிரி கணிச்சு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாருக்குமே இந்த வாயுபுத்ரா திரைப்படம் மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. இந்த படம் ஒரு பெரிய புராணத்தை எடுத்து த்ரீ டி வடிவத்துல எல்லாரையும் ரசிக்க வைக்கிற மாதிரி உருவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சீக்கிரமாவே இந்த படத்துடைய அப்டேட் வரும்னு எதிர்பார்க்கலாம். ஜிவி பிரகாஷோடைய நடிப்புல பிளாக்மெயில் அப்படின்ற ஒரு படம், இந்த படமும் ரிலீஸ் ஆகாம அப்படியே இருக்குது. ஆனா இப்போ ஒரு மேட்ரு என்ன வந்திருக்குன்னா, இதுக்காக காசு வேணாம் அப்படின்னு சொல்லி ஜிவி பிரகாஷ் சொல்லிட்டாருங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க இப்படிலாம் யாராச்சும் சொல்லுவாங்களா, சும்மா சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இது என்ன புதுசா, இதுக்கு முன்னாடி நிறைய தடவை அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது தான் அந்த ஷாக்கிங்கான மேட்டரே வெளியே வந்துச்சு. காக்கா முட்டை, சைவம், அநீதி மாதிரியான படங்களுக்கு சுத்தமாக காசே வாங்காம ஒர்க் பண்ணி கொடுத்ததா சொல்றாங்க. வசந்த பாலனுடைய இயக்கத்துல அநீதிக்கு காசு வாங்கலைன்னா அவர் தான் அறிமுகப்படுத்தினது, அந்த ஒரு அன்புனால அவர் வாங்கலை அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விசாரணை படம், அந்த படத்துக்கும் சம்பளம் வாங்கல. காக்கா முட்டை படமும் குழந்தைங்களை சப்ஜெக்டா இருக்கே, அதுக்கு என்ன போய் வாங்கிட்டு அப்படின்னு சொல்லி அதுக்கும் வாங்கலை. இப்படி விட்டு கொடுத்த சம்பளத்தெல்லாம் சேர்த்தாலே பல கோடி ரூபா வருங்க, அந்த அளவுக்கு இருக்கு. இதெல்லாம் வெளியே தெரிஞ்சது. தெரியாம நிறைய படங்கள்ல ஹீரோ நடிச்சிருக்காரு இல்லையா, அந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆகணும், ஓகே ஓரளவுக்காவது அவங்க காசு பார்க்கட்டும் அப்படின்றதுனால தன்னுடைய லாபம் வேண்டாம், தனக்கு காசே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஓரளவுக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கோ இயக்குனருக்கோ போகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காராம் ஜிவி பிரகாஷ். இந்த மேட்ரே இப்போ தான் வெளியே வந்திருக்கு. இதை கேட்டதும் எல்லாரும் ஜிவி பிரகாஷை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. ரவிமோகன் ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ அடுத்தடுத்ததாக படங்களை கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதுல முதல் திரைப்படமாக அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கிறது யோகி பாபு வச்சு எடுக்கக்கூடிய திரைப்படம் தான். அண்ட் ஆர்டினரி மேன் அப்படின்ற இந்த படத்தை ஆல்ரெடி சொன்ன மாதிரியே ரவிமோகனே இயக்க போறதா சொல்லியாச்சு. அதனால அதுக்குண்டான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். இந்த படத்துடைய சின்ன ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணி அதுவும் செம வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இயக்குனராக அவதாரம் எடுத்திருக்காரே, என்ன பண்ண போறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பயந்தாலும் எவ்வளோ நாள் தான் நடிச்சிட்டே இருக்கிறது, அடுத்து ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணோம்ல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல, ட்ரை பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி விட்டாங்க. அதுக்கு நாங்களாப்பா கிடச்சோம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படி எப்படி கேட்க முடியும், இயக்குனர்கள்லாம் நடிக்க வரும்போது நடிகர்கள்லாம் இயக்குனராக கூடாதா அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பில் கேட்குறாங்க. சரி, எல்லாமே நியாயமானதான். எனிவேஸ் இன்னும் ரெண்டு படங்கள் என்னென்ன படம் அப்படின்றத அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ணலாம். விஷால் வெங்கட்டோடைய இயக்கத்தில் பாம் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது அந்த குவாரண்டைன் டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டு ரிலீஸ் ஆன ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த படத்துக்கு அப்புறமா அவருக்கு ஒரு நல்ல படமாக வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அர்ஜுன் தாஸோடைய நடிப்பில் இந்த பாம் அப்படின்ற படம் உருவாகியிருக்கு. இந்த படமும் ரிலீஸ் ஆயிருச்சு. ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இப்போ ஒரு மேட்டரை சொல்லியிருக்காங்க, சில நேரங்களில் சில மனிதர்கள் படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஏன்னா அந்த டைம் கொரோனா டைமு, அப்போ பெருசாக யாரும் பார்க்க வரல, ஆனால் இந்த படமும் பெருசாக பேசப்படலை, அதனால் இந்த படத்தை திரும்ப ரீ ரிலீஸ் பண்ணலாம். ஆனால் பார்த்தவங்க எல்லாருமே இந்த படத்தை பற்றி ரொம்ப சூப்பரான ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அத்தனை கேரக்டர்ஸ் இந்த படத்தில் வச்சு எல்லாருக்கும் தனித்துவமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒவ்வொருத்தங்களையுமே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போன விதம் ஸ்கிரிப்ட் வைஸாக அப்படி அடித்து தள்ளியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேர் வாங்கினா ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணால் திரும்ப நம்மளுடைய கெரியருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்பினாரா என்னன்னு தெரில. அதனால் இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அருவி, வாழ் இந்த மாதிரியான படங்களை எடுத்த அருண் பிரபுடைய இயக்கத்தில் சக்தி திருமகன் அப்படின்ற திரைப்படம் விஜய் ஆண்டனி நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ரீசன்ட் ஈவெண்ட்லாம் நம்ம பார்த்துருந்தோம். சக்தி திருமகன் திரைப்படத்துடைய கதையே இன்னுமே அவருக்கு புரியல அப்படின்ற மாதிரி விஜய் ஆண்டனி சொன்ன விதம் பெரிய காமெடியான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டாலும் ஒரு ஹீரோக்கே புரியாத மாதிரி கதை எடுத்திருக்காங்களே, இது ஆடியன்ஸுக்கு புரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் இப்போ வந்திருக்கு. எனிவேஸ், இப்போ சக்தி திருமகன் திரைப்படம் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு திரைப்படங்கள் விஜய் ஆண்டனி நடிச்சிருக்காரு. பத்தொன்பது ஹீரோவாகவும் மீதம் இருக்கக்கூடிய படங்கள் ஓரளவுக்கு கெஸ்ட் ரோல் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது மொத்த படங்களுடைய பட்டியலாக பார்க்கும்போது இருபத்தஞ்சு படங்கள். சரி, இந்த படங்கள்லாம் நடித்ததுக்கு அப்புறமா அடுத்தடுத்தது அவருக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே இருக்கே, கதை புரியாமல் நடிச்சிட்டேன்றாரே, என்னப்பா இது, மார்கன் படமே நாங்கள் பார்த்துட்டு ஒரு மார்க்கமாக இருக்குது, இது ரொம்ப சூப்பரான ஒரு படம் தான் அப்படின்ற மாதிரிலாம் நாங்கள் ஃபீல் பண்ணோம். ரொம்ப நல்ல திரைப்படமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு திரைப்படமாக இது இருக்குமா? ஏன்னா மார்கன் அப்படின்ற அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி யாருமே இது வரைக்கும் அனலைஸ் பண்ணாத ஒரு வேர்ஷன் எங்களுக்கு கொடுத்தீங்க. அந்த படமும் ஒரு பெரிய அளவில் பாராட்ட பெற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம் ரசிகர்கள் மத்தியில். அதே மாதிரியான ஒரு திரைப்படமாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ரசித்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய சினிமா ரசிகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சக்தி திருமகன்லாம் பார்க்கும்போது பிச்சைக்கார மாதிரியே இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அடுத்ததாக சசியுடைய இயக்கத்தில் நூறு சாமி அப்படின்ற படமும் உருவாகுது. இந்த படம் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் யாருமே பார்க்காத மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களாம். கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்குன்ற மாதிரியும் விஜய் ஆண்டனி சொல்லியிருக்காரு. என்ன நடக்குது அப்படின்றது நம்ம ஃபர்தர் அப்டேட்ஸில் தான் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijay Sri. Take care.